வருஷம் 20 லட்ச ரூபா சம்பாதிக்கலாங்க. எப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். 1500 தென்னை மரம் நம்மளுடைய அக்ரிலேண்டில் இருக்குங்க. கிட்டத்தட்ட 21 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்கு. எங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்னாடி இடத்தினுடைய சிறப்பம்சங்கள் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. மொத்தம் 5 கிணறு இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா 2 சர்வீஸோடு இருக்குது. மொத்தம் 15 போர், அதில் 5 போர் மட்டும் ரன்னிங்கில் இருக்குது. மொத்தம் 1500 மரம், அனைத்து மரங்களுமே காப்புங்க, நல்ல தரமான காப்பில் இருக்குங்க. மொத்தம் 21 ஏக்கரா. விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷப்படுவீங்க. தார் ரோடு பாயிண்டே கிட்டத்தட்ட உங்களுக்கு அரை கிலோமீட்டர் இருக்கும். அதாவது நம்ம அக்ரிலேண்டோடைய தார் ரோடு பாயிண்டே பார்த்திங்கன்னா ஒரு 500 மீட்டருக்கு இருக்கும். சூப்பரான ஒரு இடம், நல்ல காப்பு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தென்னந்தோப்பு. நம்மளுடைய ராசிபுரத்தில், அதாவது ராசிபுரம் அதாவது ராசிபுரம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் நாமக்கல் மாவட்டத்துக்குள்ளார இந்த இடம் இருக்குது அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷமான விஷயம். சேலத்துக்கும் ஒரு 25 கிலோமீட்டர், நாமக்கல்லுக்கும் ஒரு 25 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் 2 டிஸ்ட்ரிக்டிலிருந்துமே யாராவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி அக்ரி லேண்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இடம் சரியான தேர்வாக இருக்கும்னு நான் சொல்கிறேங்க. குறைஞ்சபட்சம் நான் 20 லட்ச ரூபா சொல்கிறேன். உங்களுடைய தனித்திறமைகள்லாம் இந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா, ஆடு மாடு கோழி வளர்ப்புலாம் பயன்படுத்துனீங்கன்னா வருஷம் குறைஞ்சபட்சம் ஒரு 30 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.